எனக்கால தடை போட பாக்குறீங்க, நீங்க போடுற தடையில இருந்து எப்படி நான் வெளியே வரேன்னு மட்டும் பாருங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் ஸ்ரீலங்கன் பிளேயரான Hasaranga வந்து ரொம்ப அழகா ஐசிசி போட்ட பேண்ட்ல இருந்து வெளியே வந்திருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாருமே இப்ப ரீசெண்டா ஒரு நியூஸ் வந்து கேள்விப்பட்டிருப்போம். என்னன்னா, Hasaranga வந்து திரும்ப டெஸ்ட் சீரிஸ் வந்து விளையாட வர போறாரு, ரிட்டையர்மெண்ட்ல இருந்து வெளியே வந்து பங்களாதேஷ்க்கு எதிரான சீரீஸ்ல வந்து களமிறங்க போறாரு அப்படின்ற ஒரு நியூஸ் வந்துச்சு. இதை வந்து கேட்டோன்னே நம்ம வந்து ஆச்சரியமா வந்து பார்த்தோம். ஏன்பா Hasaranga வந்து டெஸ்ட்ல தான் ரிட்டையர் ஆயிட்டாரு, ரிட்டையர்மெண்ட்ல இருந்து ஏன் வந்து திரும்ப வந்து விளையாடுறாரு, ஒருவேளை பங்களாதேசம் வந்து பழிவாங்க தான் விளையாடுறாரோ அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சோம். ஆனா உண்மையிலே Hasaranga வந்து பங்களாதேச பழி வாங்குறதுக்காண்டி வரலங்க, ஐசிசி போட்ட பேண்ட்ல இருந்து தன்னைத்தானே காப்பாத்திக்கிறதுக்காண்டி தான் விளையாட வந்திருக்காரு. சோ இதை வந்து சொன்னவனே ஐசிசி போட்ட பிளான்ல இருந்து ஏன் வந்து Hasaranga வந்து காப்பாத்திக்கணும், Hasaranga க்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு வந்து கேட்கலாம். இதை பத்தி தான் நம்ம வந்து தெளிவா வந்து பார்க்க போறோம். Srilanka vs Bangladesh third ODI மேட்ச்ல வந்து என்ன ஆச்சுன்னா, அந்த மேட்ச்ல வந்து Hasaranga அம்பையரை வந்து வம்பிழுத்துருக்காருங்க. கரெக்டா 37வது ஓவர் பவுலிங்கை வந்து போட்டுட்டு அந்த ஓவர்ல அம்பையர் வந்து ஏதோ அவுட் வந்து கொடுக்கல போல. இதனால அம்பையர் கிட்ட இருந்து அந்த ஓவர் முடிஞ்ச உடனே கேப்பை வந்து வாங்கும்போது அந்த அளவுக்கு கோவமா மூஞ்சி வச்சுட்டு கேப்பை வந்து பிடுங்கியிருக்காரு. இந்த மாதிரி பண்ணவனே Hasaranga க்கே தெரிஞ்சு போச்சு, எப்பா நம்ம வேற தேவையில்லாம அம்பையரை வந்து வம்புழுத்துட்டோம், இதனால எப்படியும் ஐசிசி வந்து நம்ம இத்தனை மேட்ச் விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேன் பண்ணுவாங்க, அதனால நம்மளே வந்து ஏதாவது முடிவு எடுத்துக்கலாம். ஏன்னா போன தடவை இதே மாதிரிதான் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான மேட்ச்ல வந்து அம்பையர் நோ பால் கொடுக்கல அப்படின்னோடனே நம்ம கொஞ்சம் ஓவரா பேசிட்டோம். அதுக்கப்புறம் 2 T20 மேட்சை வந்து பேன் பண்ணிட்டாங்க. இதே மாதிரியே நம்மளை பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால நம்ம என்ன பண்ணலாம், நம்ம டெஸ்ட் மேட்ச்ல இருந்து நம்ம டெஸ்ட்ல இருந்து ரிட்டையர் ஆயிட்டோம் பாத்தீங்களா, இந்த ரிட்டையர்மெண்ட்ல இருந்து வெளியே வந்து பங்களாதேஷ்க்கு எதிரான டெஸ்ட் சீரீஸ்ல வந்து விளையாட வரலாம். அப்ப தானா வந்து பாத்தீங்கன்னா ஐசிசி வந்து டெஸ்ட் மேட்சுக்கு வந்து பேனை போட்டுருவாங்க, இது வந்து நமக்கு கன்வீனியன்டா இருக்கும் அப்படின்னா Hasaranga வந்து இந்த ஸ்மார்ட்டான பிளானை வந்து போட்டிருக்காரு. இதை வந்து சொன்னவனே ஏன் வந்து Hasaranga ரிட்டையர்மெண்ட்ல இருந்து வெளியே வரணும், ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு வந்து நீங்க வந்து கேட்கலாம். இப்ப Hasaranga இந்த மாதிரி அம்பையர் கிட்ட வந்து வம்பிழுத்தனால ஐசிசி என்ன பனிஷ்மெண்ட் வந்து கொடுப்பாங்கன்னா, உங்களை இந்த மேட்ச்ல வந்து பேன் பண்ணிடுவோம், 1 4 T20 match, 4 ODI match, அப்படி இல்லை அப்படின்னா 2 டெஸ்ட் மேட்ச்ல வந்து பேன் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. இப்ப Hasaranga மட்டும் இந்த டெஸ்ட் மேட்ச் விளையாடாம அப்படியே விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து வந்து ஸ்ரீலங்கா எந்த மேட்ச் விளையாட போறதுல டைரக்டா T20 world cup தான் வந்து விளையாட போறாங்க. அப்போ வந்து T20 world கப்ல 4 T20 மேட்ச்ல வந்து Hasaranga வை பேன் பண்ற மாதிரி இருக்கும். இதனாலதான் Hasaranga கொஞ்சம் உஷாராயி, எப்பா இந்த நம்ம ரிட்டையர்மெண்ட்ல இருந்து டெஸ்ட் மேட்ச் விளையாட வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா ஐசிசி வந்து 2 டெஸ்ட் மேட்ச்ல நம்மளை வந்து பேன் பண்ணிடுவாங்க. நம்ம தான் டெஸ்ட் மேட்ச் விளையாடணும் அப்படின்ற அவசியமே இல்லையே, நம்ம தான் ஆல்ரெடி ரிட்டையர் ஆயிட்டோம்ல. ஸோ இந்த மாதிரி இருக்கிறனால நம்ம ஐசிசி பேன்ல இருந்து கொஞ்சம் வெளியே வந்த மாதிரி வந்திருக்கும், T20 world cup ஃபுல்லா விளையாண்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு மாஸ்டர் பிளானை வந்து போட்டிருக்காரு. இப்ப இதுக்கு தாங்க Hasaranga வை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லையே Hasaranga பல ஆளு தானே, T20 world கப்ல சொன்ன மாதிரி அவரை 4 T20 மேட்ச்ல பேன் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்கும். ஏன்னா T20 டீமே Hasaranga வை நம்பி தான் வந்திருக்கு, இவர் தான் கேப்டன் வேற.
அதனால பரவாயில்ல, Hasaranga நல்ல ஒரு முடிவெடுத்து இந்த மாதிரி லூப் போல பயன்படுத்தி ஐசிசி பேன்ல இருந்து கிளீனா வந்து வெளியே வந்துட்டாரு, பழைய ஆளுதான் இவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில பேர் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் இவர் ஒரு நல்ல காரியத்தை வந்து பண்ணாலும் ஒரு சில பேர் இவரை திட்டிட்டு தாங்க வந்துட்டு இருக்காங்க. Hasaranga இந்த மாதிரி பண்ணதை வந்து தப்புப்பா, விவரமா ஐசிசி பேன்ல இருந்து வெளியே வரணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரிலாம் வந்து கோக்குமாக்கு வேலை வந்து பண்ணலாமா, இதுக்கு வந்து Hasaranga அம்பையர் கிட்ட கரெக்டாவே நடந்துட்டு போலாமே, ஒரு தடவை தப்பு பண்ணா பரவாயில்ல, திரும்ப திரும்ப Hasaranga இந்த மாதிரி தப்பா தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு, இது வந்து தவறு இல்லையா? ஏன்னா ஸ்ரீலங்கன் Cricket டீம் வந்து நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்னா Hasaranga வந்து கொஞ்சமாவது அவரோட கோபத்தை வந்து குறைக்கணும். அதை விட்டுட்டு T20 world கப்லேயே வந்து இதே மாதிரி அம்பையர் கிட்ட கோபம் ஆயிட்டு இருந்தாரு, அதுக்கப்புறம் அடுத்தடுத்த மேட்ச்ல இவர் வந்து பேன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால Hasaranga பொறுத்த வரைக்கும் கோபத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு டீமுக்காண்டி நல்லா விளையாண்டாரு அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Hasaranga போட்ட இந்த மாஸ்டர் பிளானை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.